வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. எஸ், நேற்று ஃபுல் டே செம்ம ஒர்க் ஆகிடுச்சு. மண்டே வந்து வேலைக்கு போகிறவங்க தான் டென்ஷன் இருக்கும்னு நினச்சேன். வேலை இல்லாத எனக்கும் டென்ஷனாக தான் இருந்துச்சு நேற்று. நேற்று எங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன் காலையில். திருமல்வாயில் ஒரு ப்ரோக்ராம், ஒரு ஆர்ஃபனேஜில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. நான் தான் கண்டக்ட் பண்ணேன். நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க, நம்ம சப்ஸ்கிரைப் சிஸ்டர் ஒருத்தங்க, அவங்க அம்மாவுடைய 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கலை நிகழ்ச்சி நடத்தி ஒரு அன்னதானம் பண்ணாங்க. அதுக்கு வந்து அங்கே போயிட்டு நாங்கள் பண்ணோம். ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. பசங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு அவங்கெல்லாம் எங்கேயும் சினிமாவுக்கோ பீச்சுக்கோ பார்க்குக்கோ எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த மனநலம் குன்றிய காப்பகத்தில் இருக்கிறவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அன்னதானம் பண்ணோம். அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks. Hema sister அவங்க செம்மையா நல்லா இருந்தது. இன்றைக்கி நான் எங்கே போகிறேன்னா, அனகாபுத்தூரில் இருக்க முதியோர் இல்லம், வயசானவங்க, ரொம்ப ரொம்ப வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு அங்கே கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அன்னதானம். நிறைய பேர் உண்மை அதுதாங்க. நிறைய பேர் வந்து வேலை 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 ஓடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உள்ளங்கள் இருக்கும், இந்த மாதிரி தொண்டுகள்லாம் பண்ணணும் ரொம்ப ஆசை. ஆனால் கரெக்டான இடத்துல கரெக்டாக காசு கொடுத்தா கரெக்டாக செய்யறாங்கன்னு தெரியாது. இப்போது என் மூலமாக ரீச் பண்ணுறப்போ நாங்கள் போயிட்டு போர்டில் அவங்க நேம்லேருந்து, அவங்க பாடுறதுலேருந்து, அவங்க சாப்பிட்றதுலேருந்து, நாங்கள் கலை நிகழ்ச்சி நடத்துறது எல்லாமே வீடியோ எடுத்து யூடியூப்லேயும் போட்டுறேன். அவங்களும் பார்க்குறாங்க, நீங்களும் பார்க்குறீங்க. அது ஒரு சந்தோஷம். இதை பார்த்தா ஹேமா சிஸ்டர் நேற்று அது மாதிரி கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அன்னதானம் போட சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சிஸ்டர், சூரியக்கு ரொம்ப பிடிச்ச சிஸ்டர், நிறைய பேர் இருக்காங்க. அதில் நல்ல ஒரு சூப்பர் சிஸ்டர். அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அண்ணா சுரேஷ் அண்ணா, என்னுடைய பேர் மட்டும் வெளியே சொல்லிடாதீங்க அப்படி சொல்லிக்கிறாங்க. பின்ன என்னதாம்மா செய்கிறது, எதுக்குமாம்மா சொல்கிறது, எதுக்குன்னா நான் சொல்ல மாட்டேன், ஆனால் எனக்கு தெரியும், அதை அவங்க வெளியே சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. அது என்னன்னா, சரி ஓகே இப்படி பண்ணுங்க, உங்கள் தம்பி சூரிக்கோசரம் நான் அன்னதானம் போடுறேன் அப்படி அந்த சிஸ்டர் சொல்லிக்கிறாங்க. Thank you, thank you so much sister. உங்கள் மாதிரி உள்ளம் யாருக்கும் வராது, பெரிய மனசு. அவங்களும் கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த வயதான முதியோர்களுக்கு புடவை முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க, என்கிட்ட தான் இருக்குது, நாளைக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கணும் எல்லாத்தையும். கொடுத்துட்டு ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்தி ஒரு அன்னதானம் பண்ண சொல்லிக்கிறாங்க. அந்த சிஸ்டருக்கு கோடானு கோடி நன்றிகள். அவங்களுக்கும் கலை நிகழ்ச்சி நடத்திட்டு அன்னதானம் போடுறது இல்லாமல் எங்கள் கூட வர கலைஞர்களுக்கும் அந்த அந்த கலை நிகழ்ச்சிகளுக்கான ஊதியமும் கரெக்டாக கொடுத்துட்றாங்க அந்த சிஸ்டர். அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கலைஞர்களும் இதில் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். அதே இப்போ கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன், நைட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நேற்று என்ன ஆச்சுன்னா, ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி எல்லாம் காலி ஆகிடுச்சு. மறுபடியும் வறுத்து வச்சுருந்தாங்க, வெயிலில் கீழே காய வச்சு வறுத்து வச்சுருந்தாங்க. வந்து மிஷின் போயிட்டு அரைச்சிட்டு வந்து மிஷினில் அரைச்சிட்டு எடுத்து வந்து காய வச்சுட்டு இப்போ தான் வச்சுருக்காங்க, உள்ள ரெடியாக இருக்குது. நிறைய பேர் மறுபடியும் கேட்டிருக்காங்க, குழம்பு தூள் நல்லா இருக்குது, ரசத்தூள் நல்லா இருக்குது சொல்லிட்டு. ஸோ மறுபடியும் செஞ்சு வச்சுருக்கோம். தேவைப்படுறப்ப கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அந்த நம்பர் கொண்டு நான் சொல்லிடுவேன் இந்த தடவை. ஏன்னா ஒரு ஒரு வீடியோவில் சொன்னால் தான் இன்னொரு ஒருத்தர் ஒருத்தர் ரீச் ஆகும். உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள், ரசத்தூள், சாம்பார் மிளகாய் தூள், அப்புறம் வந்து இட்லி பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, கரம் மசாலா, பிளைன் மிளகாத்தூள் எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது ஹோம்மேடு, வீட்லேயே நாங்கள் செஞ்சது, நானும் ஒய்ஃபும் சேர்ந்து செஞ்சது. நம்பர் சொல்லட்டுங்களா? 8056859681. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன வேணும் மட்டும் சொல்லுங்கள். 1/4 கிலோ இருக்குது, அரை கிலோ இருக்குது, 1 கிலோ இருக்குது, வாங்கிக்கிங்க. இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் தான். இப்போ எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போகிறதில்ல, நான் வெட்டி ஆஃபீஸராக தான் இருந்தேன். இப்போது இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நேற்று வந்து கொரியர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். இன்றைக்கி கொரியர் சேலம், திருச்சிக்கு போயிருக்கு, அப்புறம் கேரளா அங்கேயும் போயிருக்கு, பட்டுக்கோட்டை அங்கே அறந்தாங்கி அங்கெல்லாம் இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் கேட்டிருக்காங்க சிஸ்டர், அனுப்பிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, வாங்கிங்க. நாங்கள் வந்து உங்ககிட்ட தான் எல்லாம் சொல்ல முடியும், ஓகேங்களா? ஏதோ ஒன்று சும்மா இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு நீங்களும் ட்ரை பண்ணி சும்மா எதனா ஒன்று பண்ணிருக்க வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. எவ்வளோ நாள் பண்ண முடியும்? எனக்கு இப்போ வயசு 55 ஆயிடுச்சு. டான்ஸ் ஆடுறேன் போயிட்டு, இன்னொரு 5 வருஷம் ஆட முடியுமா? ஒரு 60 வயசு வரைக்கும் <laughs> தெரில. உடம்புல தெம்புற வரைக்கும் டான்ஸ் ஆட வேண்டியதுதான். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், அந்த கதை நம்மளுது. வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சோகம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு அங்கே ஸ்டேஜில் ஏறணுன்னே மற்றவங்க கை தட்டுறதுக்கோசரமே நாங்கள் வந்து ப்ரோக்ராம் டான்ஸ் ஆடுறது, விழுந்து மிமிக்ரி பண்ணுறது. இன்றைக்கி ஆக்சுவலாக நானே மிமிக்ரி பண்ண மைக் எடுத்து அஜய் சார் மாதிரி, விஜய் சார் மாதிரி, எம்ஜிஆர் சார் மாதிரி, கமல்ஹாசன் மாதிரி நான் பேசி ட்ரை பண்ணி ஓரில் கிளாப்ஸ் வாங்கினேன். நம்ம பசங்கிட்டலாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எப்பவும் நிலைக்காதுன்னுவாங்க. இங்கே கஷ்டமும் படுறோம், நிலைக்கவும் மாட்டேங்குது, வரதெல்லாம் செலவு தான். அதுக்கு பழமொழியெல்லாம் கேட்கறதுக்கு என்னமோ நல்லாயிருக்கும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்க காசு தான் அநியாயமாக போகும். ஆமாவா இல்லையா அதை சொல்லுங்கள்.
கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்து வச்ச காசு அநியாயமாக தான் போகும். அநியாயமாக போகிறது வழி இல்லை. நியாயமாக போகிறது ரொம்ப சில பேருக்கு. ஆனால் சொல்லுவோம், ஆனால் அந்த அநியாயம் பண்ணுறவங்க, அக்கிரமம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஊரை ஏமாற்றி உரையில் போடுறவங்க அவங்கெல்லாம் சூப்பராக இருக்காங்க. மாடி மேலே மாடி கட்டி வீடு கட்டி ஓஹோன்னு இருக்கிறாங்க. ஆமாம், சத்தியமாக நான் சொல்கிறது உண்மை. சத்தியமாக நான் சொல்கிறது உண்மை. இது ஆமாவா இல்லை மட்டும் சொல்லுங்கள். நம்ம நேர்மையாக ஒழுங்காக பொய் சொல்லாமல் சம்பாதிக்கிறவங்க அப்படியே இருந்து அப்படியே இப்படி தான் லைஃப் போகும். இப்படியே போய் கொஞ்சம் மேலே வரும், கொஞ்சம் டவுனில் போயிடும். அப்படியே கொஞ்சம் மேலே ஃபுல் டவுனில் போகும். அப்படியே அப்படியே செத்து போடுவோம். ஆனால் இந்த அராஜகம் அக்கிரமம் பண்ணுறவங்க தான் இப்படி வருவாங்க, இப்படியே போயிட்டு போயிடுவாங்க. அவங்க செத்தே போடுவாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க அப்புறம் அவங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருப்பாங்கல்ல, அவ்வளோதாங்க. அதுவாசம் நான் போய் சொன்னோம், பொருட்டை சொன்னோம், யாரும் ஊரை வச்சு கொள்ளை பண்ண சொல்ல, அப்படிதான் இருக்குது. இது கலிகாலம். கலிகாலத்தில் என்ன ஆனாலும் இப்படி தான் நடக்கும் போல இருக்குது இல்லையா? நான் உங்ககிட்ட புலம்புறோம், நீங்கள் என்கிட்ட புலம்புறீங்க. எனக்கு உண்மையை மட்டும் சொல்லுங்கள். நம்ம சம்பாதிக்கிற காசு நம்மளுக்கு நிலைக்குதா? சொல்லுவாங்க, சம்பாதிக்கிற காசே நிலைக்க மாட்டேங்குது, அநியமாக சம்பாதிக்கிற காசு எங்கே அதாங்க நிற்குது, அதாங்க நிலைக்குது. நல்ல ஒருத்தன் நல்லா வாழ்ந்ததா சொல்லுங்களேன் பார்க்கலாம். கெட்டவன் வேற லெவலில் வாழும். ஆமா இல்லையா? ஏன் ஆத்தாங்க இதெல்லாம்? சரி, ஓகே. நான் மாங்கு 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 டான்ஸ் ஆடி ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி இறங்கினா கிடைக்கிறதுக்கு 3000 ரூபா தான். 2500, 3000, 3500, ஹையஸ்ட்டு வந்து 3500 அவ்வளோ தான் கிடைக்கும் நம்மளுக்கெல்லாம். வேற என்ன நம்ம கூப்பிட்டு ஸ்டேஜ் பண்ணாங்களாம், அதுக்கு மேக்கப் பண்ணணும், டான்ஸ் பண்ணணும். பார்த்துருப்பேன். ஒரு வாட்டி நான் இங்கேருந்து மேல்மருவத்தூர் தாண்டி ஏதோ ஒரு ஊருங்க, பேர் மறந்துட்டேங்க. அங்கே போயிட்டு நைட்டு டான்ஸ் ஆட்டு வந்தேன். 3500 தரேன்னாங்க அங்கே டான்ஸ் ஆடுறப்போ. சரி 3500 தராங்கன்னு போயிட்டேன். போயிட்டு டான்ஸ் எல்லாம் ஸ்டேஜில் ஆடிட்டு இறங்குறேன். கையில் 2500 தராங்க. கலெக்ஷன் அவ்வளோதாங்க ஆச்சு, டிஆர் வாங்கி போங்க டிஆர்னாங்க. சரி ஓகே ஆச்சுங்களா. சரி 2000 கிட்டத்தட்ட அவங்க இங்கேருந்து கிட்டத்தட்ட 90 கிலோமீட்ரு, 90 கிலோமீட்ரு மேல்மருவத்தூர் இங்கேருந்து, அங்கேருந்து 10 கிலோமீட்ரு உள்ள, பேர் மறந்துட்டாங்க, ஏதோ ஒரு பேர். அந்த டோல்கேட் அடுத்து ஒரு மேல்மருவத்தூர் அடுத்து ஒரு டோல்கேட் வரும். டோல்கேட் தாண்டோன்னே அதான் போயிட்டு வந்துட்டேன். 2500 கொடுத்தாங்களா, அந்த 2500 எடுத்து நான் வந்தேன். அப்போ நான் வண்டி டூ வீலர் எடுத்துன்னு போயேன். டூ வீலர்லேயே இப்போ 100 கிலோமீட்டர் போனேன், டூ வீலரில் 100 கிலோமீட்டர் வந்தேன். பெட்ரோல் வச்சு கணக்கு போட்டு பாருங்க, பெட்ரோல் கிட்டத்தட்ட 500 ஆகிட்டு இருக்கும் இல்லையா? சரி ஓகே, 2000 கையில் நிற்குதுன்னு பார்த்தேன். அங்கே வந்து பயங்கர கூட்டம் ஸ்டேஜில் ஆடுறப்போ. என் வண்டியை ஓரத்தில் நிற்க வச்சிருந்தேன் இந்த டியோ. அந்த வண்டி மேலே கால் வச்சு உட்காந்தவன், வண்டி மேலே கால் வச்சு தான் பரவாயில்ல, வண்டி சைலன்சர் மேலே வச்சு உட்காந்துருக்கான் போல இருக்கு. டபுன்னு சைலன்சர் இறங்கிச்சு. அங்கேருந்து தட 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 தடன்னு சைலன்சர் ஆடுது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா சைலன்சர் கீழே ஒரு சைலன்சர் தாங்கிறது ஒரு கம்பி இருக்கும் இல்லையா, அது வெல்டிங் போச்சு. அதை வெல்டிங் பண்ணி அது ஃபுல்லாக ரீபோ எடுத்து ஃபுல்லாக எடுத்து தான் பண்ணன்ட்டான். அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 600 ஆச்சு.
பார்த்தீங்களா? அது ஒரு 500, அது ஒரு 600, 1100 போச்சு. அப்புறம் என் கையில் இருக்கும் 1400 சில்லறை தான் இருக்கும். அந்த 1400வாய்க்கு மத்தியானம் 2 மணிக்கு கிளம்பி நைட்டு ஒரு 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன் நான். இது வந்து நியாயமாக சம்பாதிக்கிற காசு. அநியாயமாக சம்பாதிக்கிறோம், அனாவசியமாக சம்பாதிக்கிறோம், சூப்பராக இருப்பான். என்ன மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறீங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்விக்கி, அப்புறம் வந்து இந்த கொரியர் பாய்ஸ் எல்லாம் வெயில்லையும் மழையும் நனைஞ்சி கணிஞ்சி நனைஞ்சி நனைஞ்சி நனைஞ்சு தான் இருக்காங்க. எங்கேயாவது ஒரு கொரியர் பாயோ ஜொமேட்டோ பாயோ பெரிய ஆள் பண்ணுவாங்க. நம்ம லைஃப் அவ்வளோதான், நம்ம லைஃப் அவ்வளோதான். இப்படியே போயிட்டு புஸ்க்குன்னு போக வேண்டியது தான். நல்லா தத்துவமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, லைஃப் நடக்கிறது தான் சொல்கிறேன். ஓகே, ரொம்ப பேசணும், ரொம்ப போர் அடிச்சிடும். இப்போ நான் கடான்னு கிளம்பணும், கீழே போய் தம்பி கடான்னு குளிப்பாட்டிட்டு அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணால் தான் ஒரு மனசு திருப்தி. இந்த ஒரு வேலையை நாங்கள் படுற ஒரு சந்தோஷம். நாங்கள் கலைஞர்கள், நாங்கள் டான்ஸ் ஆடுறப்போவோ மிமிக்ரி பண்ணுறப்போ கை தட்டுறாங்க இல்லையா, அந்த கைத்தட்டல் தான் எங்களோட சந்தோஷம். அதான் ஒன்று. Thank you. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நான் ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணிட்டு இருக்கேன். படம் பேர் சைக்கோ ராஜா. அதோட டீசர் நேற்று நம்ம டைரக்டர் சாய் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். ஆனால் அது உங்கள் யூடியூப்பில் சொல்லணுன்ட்டு. அந்த படம் கொஞ்சம் போயின்னு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போயின்னு இருக்கு. ஃபில்ஃபில் நான் அப்புறம் சொல்கிறேன். அந்த படம் பேர் சைக்கோ ராஜா. அதில் குட்டி டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அது வந்து டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன். சாரி, டிஸ்கிரிப்ஷனில் அந்த குட்டி டீசரை பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சுரேஷ் அண்ணன் பிரதர், சுரேஷ் அண்ணன் பிரதர், சுரேஷ் அண்ணன் சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் இப்போ இவ்வளோ அனல் அடிக்குதே, நான் இவ்வளோ தொலைவு போகணும் அனகாபுத்தூர். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி மிளகாய்த்தூள் வேணுன்றவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உடனே அனுப்பிச்சிடுறேன். ஓகேவா? எல்லாமே பாசிட்டிவ் கொடுத்துருக்காங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து பாசிட்டிவ் கொடுங்க. Thank you, thank you so much. மறுபடியும் நம்பர் சொல்லவா? 8056859681. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸை கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு மசாலா பொடி அனுப்பிச்சி வைப்போம். Thank you. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.